ஓம் கங்கணபதயே நமஹ. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. அறிவொன்றர நின்றறிவாரறிவில் பிரிவொன்றர நின்ற பிரானலையோ செறிவொன்றர வந்திருளே சிதைய வெறிவென்றவரோடுறும் வேலவனே. என்னால் பிறக்கவும் என்னால் இறக்கவும் என்னால் துதிக்கவும் கண்களாலே என்னால் அழைக்கவும் என்னால் நடக்கவும் என்னால் இருக்கவும் பெண்டிர் வீடு என்னால் சுகிக்கவும் என்னால் முசிக்கவும் என்னால் சலிக்கவும் தொந்த நோயை என்னால் எரிக்கவும் என்னால் நினைக்கவும் என்னால் தரிக்கவும் இங்கு நானார். கண்ணார் உரித்த என் மன்னா எனக்கு நல் கர்ணாமிருத பதம் தந்த கோவே. கல்லார் மனத்துடன் நில்லா மனத்தவர் கண்ணாடி இத்தடம் கண்டவேலா. மன்னான தக்கனை முன்னாள் முடித்தலை வன்வாழியிற்கொளும் தங்கரூபன் மன்னா குரத்தியின் மன்னா வயற்பதி மன்னா மூவர்க்கொரு தம்பிரானே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அருணகிரிநாத ஆனந்த பராபரனுக்கு அரஹரோகரா.